வீடுட வேண்டும் பஞ்சமி நிலங்கள் சுமார் பத்து லட்சத்துக்கு பத்து லட்சத்துக்கு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட இருந்த பஞ்சமி நிலங்கள் எங்கு சென்றது கமிட்டி போட்டு ரொம்ப வருஷமாச்சு ஏன் கவர்மெண்ட் வந்து தரவுகள் இன்னும் வெளியிடல அந்த தரவுகள் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட நில அளவுகள் தலித் மக்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு உரிமை

தீண்டாமை ஒரு கோயிலுக்குள்ள ஒரு மக்களை வரக்கூடாது சொல்லும் பொழுது அங்கு தீண்டாமை தீண்டாமையை செய்யக்கூடியவர்களை கைது செய்யும் கோயில கூட்டு போறதுக்கான வந்து சொல்யூஷன் கிடையாது அப்ப கோயில்ல கூட்டு போட்டு அது வந்து நீதித்துறை மூலம் சொல்யூஷனை உருவாக்க நினைக்கும் பொழுது நீதித்துறை

படுகத்தை உருவாக்க நிலங்களை தரவுகளை தமிழக அரசு வெளியிட வேண்டும் வெளியிட வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்வான கோரிக்கை அந்த கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகள் கோரிக்கைகள்

அபூர்வமானது காலங்காலமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் தன்னுடைய உரிமையை கேட்கப்படும் பொழுது அதற்கான விமர்சனங்களும் அதற்கான பிரச்சனைகளும் எழுவும் என்பது எனக்கு எப்பொழுதோ தெரியும் அதுலேயும் முக்கியமா இப்ப நிறைய பேர் வந்து தொலைக்காட்சிகள் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க என்னுடைய ஜாதி பெறுவது எனக்கே தெரியாது என் ஜாதி பெறுவது அதனால தான் நான் வந்து அந்த திருமாவளவு

எங்களுக்கு பிரச்சனை வரதுக்கு தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் பிரச்சனை வந்தாலும் சொல்லிட்டு வரும் அமைதியா பொறுமையா இருந்ததுதான் போறோம் நாங்க அமைதியா ரொம்ப தான் இருந்துட்டோம் ஆயிரம் வருஷமா இருந்துட்டோம் பொறுமை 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 எங்களுக்கு வந்து இது கொள்கை கூட்டணி அதிகாரம் எங்களுக்கு இது அதிகாரத்துக்கான கூட்டணி கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்ப அதிகார தலைப்பு கொடுக்கணும் கொள்கை கூட்டணி அதிகார கூட்டணி இல்லை

எங்களுக்கும் பிரச்சாரத்தை உருவாக தெரியும் எங்க தலைவருடைய அண்ணன் எழுச்சி திருமாவளுடைய கனவுகள் கூடிய விரைவில் நிறைவேறும் எல்லா விதமான அதிகாரமும் சட்டமன்ற தேர்தலில் நிறைவேற்றப்படும் இருக்க எல்லா தோழர்களுக்கும் மிகப்பெரிய தியாக வரலாறு சொன்ன மாதிரி பல்வேறு நெருக்கடிகள் பல்வேறு நெருக்கடிகள் தான் காவல்துறையால் கைது நடவடிக்கைகள் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய